அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. ஆண்டுக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலும், 7ஆம் இடத்தில் ராகு பகவானும், அதாவது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காரு. குரு அதிசார பயிற்சியின் மூலமாக, அதாவது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடான மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடான கடக ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிட்டாருங்க. மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களும் துலாம் ராசியிலும், செவ்வாய் மற்றும் சூரியன் விருச்சிக ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் 3ஆம் தேதியில், அதாவது நவம்பர் மாதம் 3ஆம் தேதியில் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கும், 17ஆம் தேதி சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கும் பயிற்சி அடைகிறாருங்க. இதுதான் இந்த மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய. ஸோ இந்த காலகட்டங்கள், இந்த நவம்பர் மாதத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை எந்த விதமான மேன்மை மற்றும் அற்புதங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், நிர்வாகத்திறன் படைத்தவர்கள், தைரியசாலிகள், துணிச்சல் மிக்கவர்கள், தலைமை பண்பு வகிக்கக்கூடிய யோகத்தை பெற்றவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தன்னோட சொந்த முயற்சியால் மட்டுமே ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள். யாருடைய தயவையும் எப்பவுமே எதிர்பார்த்ததில்லை. தனக்கென்று ஒரு கோட்பாடுகளையும் தனக்குன்னு ஒரு கொள்கைகளை கொண்ட ராசிக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்கும் யாருக்கிட்டையும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க, யாருக்கிட்டையும் உதவின்னு போய் நிற்க மாட்டாங்க. ஸோ அப்படி ஏற்பட்ட ராசிக்காரர்கள் எல்லாமே ஓகே தாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நான் எதிர்பார்த்தபடி நடக்கலை, நிறைய ஏமாற்றங்கள், நிறைய வலிகள், நிறைய துரோகங்களை மட்டுமே அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்காதான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சொல்ல போகிறேன், இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய அற்புதங்கள் மற்றும் மேன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரய மோட்சஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குருவுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது 4, 6 மற்றும் 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த குரு பகவான் வந்து இந்த 4, 6, 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. தொழில் ரீதியாக சில மாற்றங்கள். ஸோ தொழிலில் இன்றைக்கி வரைக்கும் உங்களுடைய பேரை யாராலையுமே வாங்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நிர்வாகத்தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டோம், ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டிங்கன்னா 100% அதை சக்ஸஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு சில தொழில் அப்படிங்கிறத துவங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அது வந்து கரெக்டான காலகட்டங்கள் அப்படிங்கிறது எனக்கு அமையவே இல்லைங்க. நிறைய தடைகள் வருது, நிறைய ஏமாற்றங்கள் வருது, எல்லாமே உதவி செய்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் என்னை வந்து ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. என்னால் வந்து சரியாக இதை வந்து பண்ண முடியலன்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய காலகட்டங்கள், அதாவது நீண்ட காலகட்டங்கள்லேருந்து சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான முயற்சிகள் இந்த நேரத்தில் ஈடேறுங்க. ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அது வந்து பெரிய அளவில் ப்ராஃபிட் எதுவும் இல்லைங்க, லாபம் இல்லைனாலும் பரவாயில்ல, நஷ்டத்துலேருந்து வெளியே வந்துட்டால் போதும். ஏன்னா முன்ன மாதிரி என்னால் சரியாக பண்ண முடியும், முன்ன மாதிரி என்னோடய பிஸ்னஸும் சரியான விதத்தில் போகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது ஏற்படுங்க. இதுவரை இருந்து வந்த இடையூறுகள் அப்படிங்கிறது விலகும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நிறைய லாஸை பார்த்துட்டோங்க, அந்த லாஸ் அப்படிங்கிறது படிப்படியாக குறையுங்க. பிஸ்னஸ் மாற்றம் பண்ணுவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. நிறைய விஷயங்கள் உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறது இருந்தும் கால சூழ்நிலைகள் நமக்கு சரியான விதத்தில் சப்போர்ட் ஆகலை, என்னால் இதை வந்து சரியாக பண்ணவே முடியலன்னு யோசிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. பிஸ்னஸில் இருக்கிற சில இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் தொழில் மாற்றம் செய்வதற்கான யோக காலகட்டமாக இருக்க போதுங்க. நான் பார்த்து சொன்னவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பிஸ்னஸ் ஓஹோன்னு நடந்துட்டுருக்குங்க, என்னோடய பிஸ்னஸ் சரியான விதத்தில் நடக்க மாட்டேங்குதுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. வேலை ரீதியாக இருக்கக்கூடிய நபர்கள், உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு வேலையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது தேவைப்படுதுங்கன்னா ரொம்ப நாள் வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே பொறுப்பெடுத்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த தொழில் ரீதியாக அந்த வேலை ரீதியாக எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு கிடைக்க வேண்டிய பொறுப்புகள் கூட மற்றவங்களுக்கு போகுது, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கூட எனக்கு பின்னாடி வந்து சேர்ந்தவங்க ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதை என்னால் சகிச்சிக்கவே முடியலைங்க. ஏன்னா எல்லா திறமையும் இருக்குது, அந்த திறமைக்கு தகுந்த ஆள் நான் தான் அப்படிங்கிறது அவங்க வாயாலேயே சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்குறதோ, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்குறதோ அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறதுக்கோ சரியான விதத்தில் அமைப்புகள் இல்லைன்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. தொழில் ரீதி, அதாவது அந்த வேலையில் வந்துட்டு ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருப்போம், ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டேங்க, எல்லாமே நல்லபடியாக தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் எந்த ஒரு கால்ஸும் வரல, இன்னும் வேலைக்கு எடுக்கிறதுக்கு எந்த ஒரு தகவலும் வரல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா கொஞ்ச நாளாக போயிட்டு வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வேலையில் நிறைய சேஞ்சஸ் இருக்குங்க. நிறைய இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணுவாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் உங்களுடைய நிர்வாக திறமையால் அந்த வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அதுக்குண்டான சில ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கிடைக்கும். செஞ்ச வேலைக்கு, அதாவது உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. திறமைக்கு தகுந்த பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது.
திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள். இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நான் படாத அவமானங்களே கிடையாதுங்கன்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவாப்பிள்ளைங்க. எல்லா விஷயத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நபர் தான் இவர். ஆனால் இவருக்கு இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் இன்றைக்கி எல்லாமே வந்து தடையாயிட்டே இருக்குது. கல்யாணம் அப்படின்னு ஒன்று நடந்துச்சுன்னா இவரோட வாழ்க்கை இன்னும் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சாருங்க, கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணார், கஷ்டப்பட்டு வேலைக்கு போனார், எல்லாத்தையுமே இன்றைக்கி அவருடைய சொந்த உழைப்பால் உருவாக்குனார். ஆனால் அந்த திருமணம் மட்டும் கரெக்டான ஸ்டேஜில் அப்படிங்கிறது நடந்துருச்சுன்னா இவருடைய மதிப்பு மரியாதை இன்னுமே கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க மற்றவங்கள. ஏன்னா அது நமக்கே நல்லா தெரியுதுங்க, எல்லாம் இருக்குது, ஆனால் இந்த திருமணம் மட்டும்தான் சரியான டைமில் நடக்கலை. இதுக்கு நிறைய முயற்சி பண்ணுற கூட இருக்கிறவங்க பண்ணுற சதியோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க பண்ணக்கூடிய குழப்பமான்னு தெரியலைங்க. எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அந்த திருமணம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க. எனக்கும் அது கரெக்டான ஸ்டேஜில் பண்ணேன், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்துச்சு. வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு காரு பங்களா வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணேன். அந்த காலகட்டங்களில் அது எல்லாத்தையும் சரி பண்ண போய் இன்றைக்கி வந்து திருமணம் அப்படிங்கிறது கரெக்டான ஸ்டேஜில் எனக்கு நடக்காமல் போயிடுச்சு. கூட இருக்கிறவங்களே நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளை ஏதாவது ஒரு விதத்தில் தடைகளை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த தடைகள் அகலுங்க. கூட இருக்கிறவங்க வந்து உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்களோ, உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வுகள் நடக்காமல் தடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த தடைகள் அப்படிங்கிறது அகலும். கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க. குழந்தை சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கை கொடுக்கும். ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லை அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க கூட இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், ஒரு வீடு கட்டணுங்க, ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா மற்றவங்க மத்தியில் உன்னால் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொன்னவங்க மத்தியில் ஏதாவது ஒன்று செஞ்சு காட்டணும். சொந்தமாக ஒரு வீடு கட்டணுங்க, அதே நேரத்தில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடணும், ஒரு கார் வாங்கணும், பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து தடைப்பட்டுருக்குன்னு யோசிச்சிங்கன்னா அந்த 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வைப்படும் பொழுது கண்டிப்பாக புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமோ, வீடு கட்டுவதற்கான யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. யார் உங்களை வந்து முடியாதுன்னு சொன்னாங்க அவங்க முன்னாடி முடிச்சு காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. அதே நேரத்தில் இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புகள் கொடுத்துட்டே இருக்குங்க. என்னால் வந்து இதை சரியான விதத்தில் ஹேண்டில் பண்ணவே முடியலன்னா ஹெல்த் அப்படிங்கிறது என்னால் வந்து ஹெல்த் ப்ராப்ளத்தினால சுறுசுறுப்பாக வந்து முன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியல. ஒரு பிரச்சனை போனால் இன்னொன்று என்ன குடும்பத்தில் மாற்றி மாற்றி யாராவது ஒருத்தருக்கு பாதிப்பு வந்துகிட்டே இருக்குது. இதனால் எனக்கு மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகும். இந்த குரு பகவானுடைய பார்வை 6ஆம் வீட்டில் படும்பொழுது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நோய் நொடி பிணிப்பேடையெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. நோய் சம்மந்தப்பட்ட கரெக்டான மருத்துவ முயற்சிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பங்களிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். இந்த சர்ஜரி பண்ணால் இந்த பாதிப்புகள் தீந்துருங்க, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இந்த பிரச்சனை தீந்துருன்னு சொல்லி அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. கல்வியில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலைகள், கல்வி ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது தீருங்க.
எந்த கோர்ஸ் படிக்கலாங்க, எந்த காலேஜில் படிக்கலாம் அப்படிங்கிற யோசனைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். அந்த யோசனைகள் தெளிவாக வந்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, கல்வி ரீதியாக இருந்து வந்த ஞாபக மறதிகள், மன உளைச்சல்கள், எனக்கு வந்து சரியான கோர்ஸ் வந்து நான் எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கல்லூரியிலோ அல்லது ஒரு பள்ளி ஸ்கூல் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களோ அல்லது வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில படிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வம்பு வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்குங்க, எதுக்கு எடுத்தாலும் எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சில குழப்பங்கள், தேவையில்லாத நபர்களோட சம்மந்தப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அகலுங்க. ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, நல்ல அந்யோன்யம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்க போதுங்க. காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சில மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகும். உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க கூட உங்களை தேடி வந்து நான் செஞ்சது தப்பு அப்படிங்கிறத மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக விலகிய நண்பர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குங்க. இதுவரை நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானால் உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.